அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்களாக பணி நியமனத்துக்கான இப்போ ஏற்கனவே ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ஆர்டர் வந்து இப்போ நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஎன்ஜிஏஎஸ்ஏ அப்படிங்கிற வெப்சைட்டில், இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், டேரெக்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்னென்னா வந்து ஏற்கனவே கால்ஃபர் பண்ணதுலேருந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமான டென்டேட்டிவ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நடத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான மொத்த வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸு, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கான இன்டர்வியூ டென்டிக்கான டென்டேட்டிவ் டேட்டெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க ஆர்ஜேடி ஆஃபீஸில் கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படி கூப்பிட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்டர்வியூ ப்ளஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் சேர்த்து நடந்துச்சு. கடந்த முறை நடந்ததுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் ஏற்கனவே கால்ஃபர் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா அவங்களில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் நடந்துச்சு, இன்டர்வியூ நடக்கலை. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடந்துச்சு. ஒரு போஸ்ட்டுக்கு ஒன் is to த்ரீன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஒன் is to த்ரீன்னு கூப்பிட்டவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லிஸ்ட்டில் வந்து இப்போ மொத்த ரிசல்ட்டுக்கு வந்து இப்போ கால்ஃபர் பண்ணி வச்சு மொத்தமாகவே விட்டாங்க. இப்போ இந்த ரீஜனல் லிஸ்ட்டை வந்து இப்போ கிளி டேரெக்டாக கிளிக் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வெள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணோன்னா ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு லிஸ்ட் வரும். இப்போ region like Chennai, Coimbatore, Dharmapuri, Madurai, Thanjavur, Tirunelveli, Trichy, Vellore. So இப்போ ஒரு திருச்சின்னு இப்போ கிளிக் பண்ணுறேன்னு வச்சுங்க. இப்போ ஷோ அப்படின்னு போட்டோம்னா கீழே வந்து டேரெக்டாகவே இந்த பிளாங்க் ஏரியாவில் வந்து அந்த ஓப்பன்னு இருக்கும் பிடிஎஃப். அதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் யார் யாரெல்லாம் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க, ஸோ அவங்க என்ன கம்யூனிட்டி, என்ன சப்ஜெக்ட்டு, குவாலிஃபிகேஷன் மார்க் எவ்வளோ, சப்ஜெக்ட் நாலேஜ் மார்க். இப்போ வந்து உங்களுக்கான அஞ்சு மார்க் வந்து சப்ஜெக்ட் நாலேஜுக்குன்னு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் மார்க்குன்னா ஏற்கனவே வந்து நெட்டு செட்டு, ஜேஆர்எஃப் இதெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் நாலேஜுக்கு ஒரு மார்க்கு, கம்யூனிகேஷன் ஸ்கில்லுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு, அதுக்கப்புறம் பர்சனாலிட்டி ட்ரைட்ஸ், ஸோ எப்படி வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கும் இன்டர்வியூக்கான டோட்டல் மார்க் பதினஞ்சு மார்க்கு. இந்த மார்க்கெலாம் டோட்டலாக போட்டு டோட்டல் மார்க்ஸ் ஆஃப் that அவங்களுக்கு நூறுக்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செலக்டட் அந்த அவங்களோட செலக்டட் எஸ்ஸா நோவா அப்படிங்கிறது செலக்டடான லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த செலக்டட் கோட்டாவில் கொடுத்துருக்காங்க, அதை பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அது மாதிரி வந்து இதுக்கான கோட்டாவில் இருந்தால் அது மாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள்டானா அவங்களுக்கு சொல்லணும். அது மாதிரி செலக்டட் எந்த காலேஜுங்கிற அதையும் வந்து டேரெக்டாக இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும், அந்த செலக்டட் காலேஜ் எதுங்கிறத அங்கே கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அவங்க ரிமார்க்ஸ் செலக்ட் அவங்க ஷிஃப்ட் டூவா ஷிஃப்ட் ஒன்னா அப்படிங்கிறதும் இதில் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஆர்டருக்குமான இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கால்ஃபர் பண்ணதுக்கான மொத்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருச்சி ரீஜனை பொறுத்தளவு மொத்தம் செலக்டட் மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் திருச்சியில் இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னொரு ரீஜன் பார்க்கலாம். இப்போ அடுத்த ரீஜன் பார்த்தீங்கன்னா மேலே நம்ம டேரெக்டாகவே சென்னை போயிடலாம். ஸோ சென்னையில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஓப்பன் லிஸ்ட்டு டேரெக்டாக கிளிக் பண்ணுவோம். திருச்சியில் fifty members they are selected for that. So இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க நேம் ஆஃப் the gender, அவங்க date of birth, qualification, subject matter என்ன, அவங்களோட டோட்டல் என்ன, அவங்க டிஃப்ரெண்ட் ஏபிள்டா, என்ன கம்யூனிட்டி, அது ஓப்பன் கோ கோட்டாலையா, பிசி ஒன்னா, இது என்ன எஸ்சியில் எந்த கேட்டகரைசேஷன், அது வந்து எஸ்சி ஒன் டூ, இப்போ லைக் அட்மிஷன் போடுற மாதிரி தான் இதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் டோட்டல் மெம்பர்ஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். இதில் மொத்தம் சென்னை பொறுத்தளவு பத்து சீரியல் நம்பர் டென்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து இதில் எழுபத்தாறு ப்ளஸ் அடிஷ்னலாக ரெண்டு, அறுபத்தா எழுபத்தாறு எழுபத்தெட்டு பேர் வந்து இதில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே அவங்க எங்கே ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சென்னையில் வந்து அப்பாயின்மெண்ட் எங்கே ப்ளேஸ் பண்ணுறாங்க, ஷிஃப்ட் ஒன் ஷிஃப்ட் டூங்கிறத அதில் பே பேக் எண்ட்லேயே வந்து ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு ஒரு எழுபது பேர். கோயம்புத்தூர் லிஸ்ட்டு பார்க்கலாம். கோயம்புத்தூர் லிஸ்ட்டை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா then we open the P D F நம்ம கிளிக் பண்ணும்போது கோயம்புத்தூர் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it's same. உங்களுக்கு ஜெண்டர் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, உங்களுக்கான கம்யூனிட்டி டீட்டெயில் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குது, அது மாதிரி சப்ஜெக்ட் எவ்வளோ டோட்டல் மார்க்ஸ் வந்து அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க, லைக் அவங்களோட டோட்டல் மார்க்ஸ் ஹண்ட்ரட்ல எவ்வளோ செலக்டடாக, அவங்க வந்து எந்த கம்யூனிட்டி, எந்த கோட்டா, டிஃப்ரெண்ட் ஏபிள்டாக, எந்த பிளேஸில் வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் வந்து ஒம்பது பக்கம் இருக்குது. இப்போ ஒம்பது பக்கத்தில் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்தோன்னா கோயம்புத்தூர் ரீஜனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து இதில் அப்பாயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு அடுத்தது இப்போ நாங்கள் கிளிக் பண்ணுறது டேரெக்டாக கிளிக் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் நான் கீழே வீடியோவில் நான் போடுறேன், அதை நீங்கள் டேரெக்டாக பார்த்தாலே உங்களுக்குமே தெரியும். உங்களோட லிஸ்ட்டு நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். இப்போ தர்மபுரி லிஸ்ட்டு, தர்மபுரி லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது வருது. இருபதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ச லிஸ்ட் ஆஃப் மெம்பர்ஸ் எத்தனை பேர் அப்படிங்கிறதையும் உங்களோட இதில் டேரெக்டாகவே இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸில் தனித்தனியாகவே இவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக டோட்டல் பண்ணால் தான் இது வந்து நமக்கு தெரியாவே தெரியும். இதில் ஒரு ரெண்டு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தொம்போது, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு, எழுபத்தொம்போது, எண்பது, எண்பது பேர் வந்து மொத்தம் இந்த இருபது பக்கம் கொண்டதில் வந்து எண்பது பேர் வந்து தருமபுரி லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ எண்பது, ஏற்கனவே ஒரு நூற்றம்பது, இரநூறு. இப்போ மதுரை பார்ப்போம், இரநூறு பேர் இது வரைக்கும் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டும் பார்த்திங்கன்னா contain with eight members. So serial number according to that இதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. எண்பது, அதில் ஒரு நூற்றி எழுபது, அப்புறம் ஒரு ஐம்பது ஐம்பது, நூறு, நூற்றி எழுபது, இரநூத்தி இருபது பேர் வந்து இது வரைக்கும் மதுரை ரீஜன் வரைக்குமே வந்து ஒரு இரநூத்தி இருபது பேர் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் ஆக்சுவலாக மார்க் என்ன, எங்கே அவங்க ஜாயின் பண்ணணும், ஷிஃப்ட் ஒன்னா ஷிஃப்ட் டூவா அப்படிங்கிறதையும் அங்கே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஒரு இரநூறு மெம்பர்ஸ்க்கு வந்து ஜாயின் பண்ண போகிறது இருக்குது. மதுரைக்கு அப்புறம் தஞ்சாவூர். தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா ஸோ இதுவும் பி பிடிஎஃப் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கே இவங்க ஜாயின் பண்ண வேண்டிய இடம் எதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இரநூறு இரநூத்தம்பது மெம்பர்ஸ் வந்து இரநூறு இப்போ நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துருக்கலாம். ஸோ முதல்ல ஒரு ஐம்பது ஐம்பது நூறு நூற்றி எழுபது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு இரநூத்தி இருபது பேருக்கு வரைக்கும் இப்போ தஞ்சாவூர் ரீஜன் வரைக்கும் இவங்களும் வந்து டேரெக்டாக பார்த்திங்கன்னா அவங்க டேட் ஆஃப் பர்த்து, அவங்களோட கம்யூனிட்டி டீட்டெயிலு, குவாலிஃபிகேஷன், அப்புறம் அவங்க சப்ஜெக்ட் மேட்டர், அப்புறம் வந்து அவங்களோட டோட்டல் மார்க்ஸ் நூறுக்கு எவ்வளோ மார்க்குங்கிறத போட்டிருக்காங்க. அப்புறம் காலேஜ் நேமு, அந்த காலேஜ் நேமில் எந்த ஷிஃப்ட்டில் ஜாயின் பண்ண போகிறாங்க, வேறு ஏதாவது ரிமார்க்ஸ் இருந்துச்சுன்னா அதை கேட்டு போட்டிருக்காங்க. தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அதனுடைய பே வந்து ஒரு இரநூத்தி முப்பது இரநூத்தம்பது பேர் போல் வந்தாச்சு. அடுத்து திருநெல்வேலி. திருநெல்வேலிக்குள்ளே டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணோம்னா ஸோ முன்னாடி லாஸ்ட் டைம் நடந்த ரெக்ரூட்மெண்ட்லாம் மொத்த பேர் எவ்வளோ அப்ளை பண்ணாங்க, எவ்வளோ பேரை கூப்பிட்டுருந்தோம், எவ்வளோ பேர் இங்கே செலக்ட் ஆகிருக்காங்கிறதெல்லாம் டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. இப்போ திருநெல்வேலின்னு பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் இது நம்ம தான் கூட்டுற மாதிரி இருக்குது, எட்டு. ஓகே, இதில் ஒரு ஐம்பத்தோரு பேர். இப்போ வந்து அரௌண்ட் ஒரு முந்நூறு பேர் வந்து ரிஜிஸ்டர் போட்டாங்க. இவங்களுக்கான ஆர்டரை இப்போ இஷ்யூ பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களோட qualification mark, subject matter, communication skill, personal skill, இன்டர்வியூக்கு எவ்வளோ மார்க்கு, டோட்டல் நம்பர்ஸ் மார்க்கு, செலக்டடாக இல்லையா, என்ன கம்யூனிட்டி கோட்டாவில் வராங்க, அது மாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள்டாக அவங்க பிளேஸ் என்ன அலாட் பண்ணியிருக்காங்க, ஷிஃப்ட் ஒன்னா ஷிஃப்ட் டூவா, எதில் ஜாயின் பண்ணணும், எந்த காலேஜ் அப்படிங்கிறது. இப்போ அடுத்தது திருநெல்வேலிக்கு அடுத்தபடியாக திருச்சி.
ஸோ இப்போ அரௌண்டு வந்து முந்நூறு நம்பர்னு வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு பக்கத்துக்கு பிடிஎஃப் போகுது. இதில் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. ஸோ முந்நூற்றம்பது பேருக்கான லிஸ்ட் இதில் கொடுத்துருக்க பார்த்துருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுலேயும் ஆக்சுவலாக அவங்க எவ்வளோ மார்க்கு, செலக்டடாக என்ன, என்ன கோட்டா, அவங்க டிஃப்ரெண்ட் ஏபிள்டாக என்ன ஏதுங்கிறத டீட்டெயில் கொடுத்து எந்த காலேஜ், எந்த மா எங்கள் காலேஜில் எந்த ஷிஃப்ட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இதில் கொடுத்துருக்காங்க. திருச்சிக்கு அடுத்தது வெள்ளூர். ஸோ வெள்ளூரோட வந்து லிஸ்ட்டு முடியுது, மொத்தம் இருக்கிற லிஸ்ட்டு முடியுது. அரௌண்ட் இப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான கம்யூனிகே கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ், அவங்க எவ்வளோ குவாலிஃபிகேஷன், என்ன சப்ஜெக்ட்டு, டோட்டல் மார்க் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எந்த காலேஜில் போஸ்ட் ஆகுறாங்க, ஷிஃப்ட் ஒன்னா ஷிஃப்ட் டூவாங்கிறதையும் இதுலேயும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆன் the வே பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் செலக்டட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தாறு மெம்பர்ஸ் வந்து இதில் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே முந்நூறுன்னு சொன்னேன், இப்போ நூற்றி நாற்பத்தாறுனா அரௌண்டு டென்டேட்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி நாற்பத்தாறு பேருக்கான ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கான ஆஸ் யூஷுவல் ஏற்கனவே நடக்கிறது தான். ஸோ இப்போ முந்நூறு, இப்போ ஒரு நானூற்றி இதுன்னு சொன்னோம்னா டென்டேட்டிவாக நீங்கள் இதை டேரெக்டாக கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் அரௌண்டு இப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லெவலுக்கு கூட வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குன்னு பார்க்கலாம். அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இண்டிவிஜுவலாக இதில் செலெக்ஷன் ஆர்டர் யார் யாரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களோ உங்களுக்கு இண்டிவிஜுவலாகவே நீங்கள் ஒரு ஆர்டரை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல ஒன் பை ஒன்னா இப்போ நம்ம வேலூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், மதுரை, ஒவ்வொரு ரீஜனுக்கும் நான் தருமபுரி, கோயம்புத்தூர், கடைசியில் தான் வெள்ளூர் பார்த்தோம். சென்னை வரைக்கும் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிட்டோம். இப்போ டேரெக்டாக இப்போ மொத்தம் இணைய வழியில் பெறப்பட்ட பதி பதிவு மற்றும் government arts and science college ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கௌரவ இணைய வழி உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இது நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோலையும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இப்படி ஆர்டர் வாங்கின எல்லா இப்போ யார் யாரோ பேர்லாம் இப்போ உங்களோடது இருக்கும். உங்களுக்கு தனியாக நீங்கள் ஆர்டர் கிளிக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே கேண்டிடேட்ஸ் லாகின்னு ஒன்று இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதோட பாஸ்வேர்டு நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் வந்து இங்கே டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஆர்டர் மூலமாக நீங்கள் அதுக்கப்புறம் எந்த காலேஜில் ஜாயின் பண்ணணுமோ அந்த ஆர்டரை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆர்டர் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அங்கேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே, அது கொடுக்க கொடுக்க சொல்லப்பட்ட தேதியிலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே ரூல் இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த காலேஜு எந்த இடம், ஷிஃப்ட் ஒன்னா ஷிஃப்ட் டூவாங்கிறது வந்து அதுலேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஏர்லியர் that நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணுறது வந்து it is a preferable one. அப்படி ஜாயின் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் யாராவது ஜாயின் பண்ணலைன்னா மொத்த லிஸ்ட் எவ்வளோங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் வேறு யாரெல்லாம் ஜாயின் பண்ண வேண்டியிருக்கோ அவங்கள வந்து அடுத்த லிஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த முறை இப்படி தான் பண்ணாங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் போனாட்டி என்ன பண்ணாங்க, வேறு வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு நிறைய பேர் நான் ரொம்ப தூரமாக போட்டாங்க அப்படின்னு ட்ரான்ஸ்ஃபருக்கு போய் மறுபடியும் போய் அப்ளை பண்ணியோ அந்தந்த இடத்துல போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஆனால் கடந்த முறை என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆள் ஜாயின் பண்ணலைன்னா அடுத்த ஆளுக்கான ஜாயின் பண்ணுறதுக்கான லிஸ்ட்டு போடாமல் அப்படியே அதை விட்டுட்டு அப்படியே விட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு நடக்க முடியல. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஆர்டரை நீங்கள் டேரெக்டாக உங்கள் register mobile register number apply பண்ணும்போது கொடுத்த ரெஜிஸ்டர் நம்பர், அதுக்கப்புறம் உங்கள் பாஸ்வேர்டு அதை கொடுத்துடலாம். ஸோ இது வந்து certificate verification along with interview சேர்த்து நடந்து கொடுத்துருக்காங்க இந்த லிஸ்ட்டு. இது மாதிரியான குயிக் அண்ட் குயிக்காக உங்களுக்கு வந்து ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ண தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம இது மாதிரி வந்து நம்ம நம்ம வந்து நிறைய யூஜிசி நெட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கும் அது மட்டும் இல்லாமல் காமனுக்கான எல்லாருக்குமான காமன் பேப்பர் பேப்பர் ஒன்றுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம ஆப்பில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது இல்லாமல் நம்ம கிளாஸும் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிஜிடிஆர்பி இங்கிலீஷு, அது மட்டும் இல்லாமல் ஆர்ட்ஸ் டிஆர்பிங்கான கிளாஸும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். பிஜி நெட் செட்டு கிளாஸுக்கும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கான இதுக்கு வந்து ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறங்கிறது இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அதை எப்படி நம்ம லாகின் பண்ணி உள்ளே போய் ஃப்ரீ மெட்டீரியல் சக்ஸஸ்க்காக நான் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் இன்றைக்கி டேரெக்டாக அது மூலமாக மெசேஜ் பண்ணலாம். இப்போ நீங்கள் அதை எப்படி பண்ணணுங்கிறத இப்போ சொல்கிறேன். இப்போது சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் எஜுகேஷன் மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state set examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம C S P Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். C S P Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜிடிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.